ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். நாம் இப்பொழுது காலபைரவர் மூக்காத்தம்மன் அருள் அருள் புரியும் காலபைரவரும் மூக்காத்தம்மரும் அருள் புரியும் நாம் ஆலயத்துக்கு இப்பொழுது வந்திருக்கிறோம். எஸ்சி பெருமந்தூரில் உள்ளது. இது சக்தி வாய்ந்த காலபைரவராக சுயம்பாக தோன்றி இங்கு அருள் பாலிக்கின்றார் என்று இங்கு மிக சிறப்பாக பூஜைகள் செய்து அஷ்டமியிலும் மற்றும் காலபைரவர் பிறந்த நாளிலும் சிறப்பாக பூஜைகள் செய்து வழிபடுகிறார்கள். சக்தி வாய்ந்த பைரவராக இங்கு கருதி நாம் இதை பதிவு செய்து மக்கள் நலன் கருதி பதிவு செய்வதற்காக வந்திருக்கிறோம். அனைவரும் காலபைரவர் அருளாசி பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
காலபைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீப ஆரத்தி எடுக்கும் காட்சியை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். காலபைரவர் காலத்தை வென்று நாம் வாழ்வாங்கு வாழ்வதற்கும் நோய் நொடி பிணி நீங்கி அவருடைய அருளாசி பெற்று ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மக்கள் நலன் கருதி இப்பதிவினை பதிவு செய்கின்றோம். ஓம் முருகா சரணம்.
काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
தரித்ததோர் கோலா கால பைரவனாகி வேடம் முடித்து உமை அஞ்ச கண்டும் திருமேனி வாய் திருத்தருள் செய்தார் திருச்சேறை செல்வரை. ஓம் கம் கணபதே நமக. ஓம் சக்தி விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி. ஓம் சக்தி விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி. ஸ்ரீமத் ராஜராஜேஸ்வரி மகா திரிபுர சுந்தரி ஸ்ரீ சக்கர வடிவில அம்பிகை வந்து இங்க வந்து பாதுகாக்கிறாங்க இங்க இருக்கிற மக்களை. அதே மாதிரி திருமாலுடைய திருமண் பாதுகாவலா இருக்காரு. அடுத்தது சிவனோட அம்சமான கால பைரவர் வந்து இங்க பாதுகாவலா இருக்காரு. இந்த மூன்று சக்திகள் ஒன்னா காக்கிறதுனால முக்காத்தன் கோயில்ன்றது அப்படியே மருவி அம்மன் கோயிலா முக்காத்தம்மன் கோயிலா இருக்கு. அந்த அம்மன்றதை நம்ம மாத்த முடியாதுன்றதுக்காக முக்காத்தம்மன் ஆலயத்தில் உள்ள கால பைரவர் அப்படின்றத நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
கார்த்திகை மாசத்துல வந்து இன்னைக்கு அஷ்டமி, அவருடைய பிறந்த நாளை வச்சு சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இப்ப காலபைரவரை வந்து நாம் பார்க்க வந்திருக்கோம். அங்க அடியார் வந்து காலபைரவரோட அடியார் வந்து அந்த அம்மாவும் இருக்காங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கோம்.
ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி மேல்பாதி கிராமம்னு சொல்லுவாங்க, இது மேலப்பட்டு கிராமம்னு சொல்லிட்டு. இது சக்கடி தெரு திருவள்ளுவர் சாலையில இந்த ஆலயம் வந்து மூன்று சக்திகள் ஒன்றாக வண வணங்கப்பட்டிருக்காங்க இந்த முன்னோர்களால. சிவனை வணங்குறவங்க வந்து கால பைரவரை வந்து காவல் தெய்வமாகவும், அம்மனை வணங்குறவங்க வந்து ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, பெருமாளை வணங்குறவங்க வந்து திருமண்ணை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து மேற்கு எல்லையோட காவல் தெய்வம். மூன்று சக்தியை ஒன்னா காக்கிறதுனால முக்காத்தன் கோயில் முக்காத்தன் கோயில் இருந்தது அப்படியே மருவி முக்காத்தம்மன் அப்படி ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த பைரவர் வந்து இந்த கழுத்தளவு தான் இருந்தார். நாங்க பார்க்கும்போது மார்பளவு தான் இருப்பார். அது அம்மனுடைய ஜோலைக்கும் அது இருந்ததுனால இது அம்மனா எல்லாரும் நினைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கோயில் கட்டும் போது சிலையை எடுக்கும் போது பின்னாடி வாகனம் பைரவர் நாய் வாகனம் இருந்ததுனால அதை எடுத்து நம்ம சிவனடியார்கள்லாம் கூப்பிட்டு கேட்கும்போது இந்த இருக்கிற வந்து அம்மன் சிலை இல்லை, அம்மன் வந்து இங்க பைரவியா ஸ்ரீசக்கர வடிவத்துல இருக்கிறாங்க, இங்க பைரவர் தான் இருக்காரு, அதனால நீங்க ஆடி மாசம் இந்த கும்பம் போடுறது, இந்த கடா வெட்டுறது, கோழி இறக்குறது இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு என்ன தேவை அதை பண்ணீங்கன்னா இந்த ஊருக்கும் மக்களுக்கும் நான் வந்து நோய் நொடி இல்லாம காப்பாத்துவேன் அப்படின்னு வந்து உத்தரவு கொடுத்தாங்க காலபைரவர். அது பிரகாரம் நாங்க ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சீர்காழியிலிருந்து வந்த ஒரு அடியார் மூலியமா இந்த அச்சை எடுக்கும்போது காலபைரவர்ன்றது அவருடைய பிரிண்ட்ல தெளிவா இருந்ததுனால அது பிரகாரம் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய கனககாளீஸ்வரர் கோயில்ல மோல்டு போட்டுட்டு இருந்தாங்க சிலை உருக்கத்துக்கெல்லாம். அப்ப நாங்க ஒரு சின்னதா ஒரு ஒன்னே கால் அடியில செய்யலாம் அப்படின்னு போனது பக்தர்களுடைய கைங்கரியத்தினால ஒரு மூணே கால் அடி இன்னைக்கு எண்பத்தஞ்சு கிலோல ஒரு பெரிய உற்சவ சிலை நம்ம செஞ்சு முடிச்சோம். அதை வந்து வருஷம் வருஷம் கார்த்திகை மாசம் அஷ்டமியில வந்து இந்த இது இருக்கிற அடியார்களுடைய ஒத்துழைப்பால நம்ம வந்து புறப்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இந்த பைரவ அஷ்டமின்றது இது எட்டாவது ஏழாவது வருஷமா நடந்துட்டு இருக்கா, ஏழாவது வருஷமா புறப்பாடு ஆயிட்டு இருக்குது.
ம் ஏழாவது
கால பைரவர் வந்து சிவனுடைய அஞ்சு பிள்ளைகள்ல ஒருத்தர். விநாயகர், முருகர், ஐயப்பன், கால பைரவர், அகோர வீரபத்ரன். சிவன் வந்து தன்னுடைய அது வந்து சிவன் வந்து அமைதியா இருக்கும். அதாவது யாரையாவது தண்டிக்கணும், ஏதாவது ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சிவன் வந்து அதுவா தண்டிக்காது, ஒரு அவதாரம் எடுக்கும்.
அவதான்
அறுபத்தி நாலு வடிவங்கள்ல இவர் முப்பத்தி ரெண்டாவது வடிவம் கால பைரவர். தான்ற ஆணவத்தை பிரம்மனுக்கு அடக்கத்துக்காக இன்னைக்கு கார்த்திகை அஷ்டமியில வந்து பிரம்மனோட தலையை கொ- கொய்யறாரு. அவனுக்கு அஞ்சு முகம் இருந்தது, சிவனுக்கு அஞ்சு முகம். தத்புருஷும் அகோரும் வாமனும் சத்யோஜதும் ஈசானம். இவனுக்கு அஞ்சு முகம் இருந்ததுனால அவன் ஆணவம் பிடிச்சான். பார்வதி தேவி வந்து வரும்போது அஞ்சு முகம் இருக்கிறதுனால அவனை கும்பிடுறாங்க, தன்னை பார்த்து பார்வதியை கும்பிடுறாங்கன்னு அவனுக்கு ஆணவம் வந்துச்சு. அதனால அந்த தலையை கிள்றதுக்காக, அவனை கொய்யறதுக்காக பைரவரா உருவாக்குறாங்க. தான் என்ற ஆணவத்தை கிள்னோடனே பைரவர் வந்து சிவனுக்கு வந்து பிரம்மத்தி தோஷம் தொற்றிக்குது. அது வந்து காசியில போய் நிவர்த்தி ஆகுது அவருக்கு. அங்க கால பைரவர் வந்து காவல் தெய்வமா இருக்கிறாரு. இன்னைக்கும் காசியில வந்து கால பைரவர் உத்தரவு இல்லாம ஒரு பொருள் எடுத்துட்டு வர முடியாது. எந்த ஒரு இதுவா இருந்தாலும் காசி அவர் பைரவர் கிட்ட உத்தரவாயிட்டு. அதே மாதிரி இந்த ஏரி பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எந்த ஒரு எதிரிகள் தொல்லை, நோய் எல்லாம் தீரணும்னா இந்த மேற்கெல்லையில இருக்கிற இவர் உத்தரவு கொடுத்தாதான் எப்படியாப்பட்ட கிராம தேவதையா இருந்தாலும் ராமானுஜர் இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அங்க அடியார்கள் ராமானுஜர் தொழுதுட்டு இங்க வந்து இவர் பார்த்துட்டு தான் போவாங்க. ஏன்னா அவர் வந்து சுதர்சன சக்கரத்துல இருக்கிறவர் பைரவர் தான், பைரவர் தான். ஆனா பெருமாள்ன்ற இதுல அவரை வந்து கால பைரவரை சுதர்சன சக்கரா வச்சிட்டு இருக்காங்க. சிவனடியார்கள் வந்து கால பைரவரா வணங்குறாங்க. கால பைரவர் வந்து காசியில வந்து அவதாரம் பண்ணாருன்றத விட ஒரு ஒரு கோ- சிவன் கோயிலிலையும் வந்து அவர் கஷேத்திரபாலரா இருக்கார், பாதுகாக்கிறார். தன்னோட கோயிலை வந்து பாதுகாத்து அங்க இருக்கிற வர அடியார்களுக்கு தன்னம்பிக்கையோட வரவங்க, எந்த பிரச்சனை வரவங்க எல்லாத்தையும் அவர் நோட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு தேவையானது பண்ணுறாரு. அதே மாதிரி கால பைரவர்கிட்ட ஆணவத்தோட இருக்கிறது யாரும் இங்க வர முடியாது. சுயநலத்தோட எனக்கு இது வே- ஆஹ் எனக்கு வரும், இதை நான் செஞ்சேன்னா இது பேர் கிடைக்கும், எனக்கு மாலை போடுவாங்க, எனக்கு மரியாதை பண்ணுவாங்க, இந்த ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வரவங்க இந்த இடத்துல வந்து நிரந்தரமா இந்த வேலையும் செய்ய முடியாது. இந்த கால பைரவரால மட்டும்
இப்போ எந்தெந்த நல்ல விசேஷமா கொண்டாடுவீங்க ஐயா?
தேய்பிறை அஷ்டமி,
தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அவதாரம் பண்ண மாத அஷ்டமியை பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
பௌர்ணமி அடுத்து எட்டாவது
அதே மாதிரி அதே மாதிரி ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல திருமண தடை, குழந்தை பேர் இல்லாம இருக்கிறவங்க, எதிரிகள் தொல்லை, இந்த வியாவல் பில்லி சூனியம் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ராகு காலத்துல அவருக்கு வந்து அந்த உச்சக்கட்ட நேரத்துல அஞ்சரை மணிக்கு தேவையான தீபத்தை ஏற்றி கோரிக்கை வச்சுட்டு போனோம்னா நிறைய நடந்திருக்கு. அது மாதிரி ஆண் பிள்ளாத இல்லாத இருக்கிறவங்க, ஆண் குழந்தை வேணுன்றவங்க அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு நாலு பேருக்கு வந்து குழந்தை ஆண் குழந்தை வந்திருக்கு வேண்டிட்டு போய் இந்த மாதிரி அஷ்டமியில
வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு போனாங்க. அஷ்டமி போன கார்த்திகை, அது முன் கார்த்திகை போன வருடம் இல்லாம முன் கார்த்திகைக்கு வேண்டிக்கிட்டு போனவங்க போன கார்த்திகை அஷ்டமிக்கெல்லாம் பையனே பிறந்து அவங்க கேட்ட வரத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நன்றி செலுத்திட்டு என்னையும் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இருப்பான ஒரு டன்னு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆஹ்
அப்புறமா எடுத்து வைக்கும் போது தான் ஒரு பைரவர்
பைரவர் பாத்தீங்கன்னா
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அம்பாள்
பைரவர் சில அடியார்களுடைய காரணத்தாலதான் பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஆலயத்தை நிர்மாணம் பண்ண கட்டதடி துரநாயக்கர் வந்து அம்மனை தான் கோயில் கட்டு போனார். அதுக்கப்புறமா இது மாதிரி இவரோட கணவருக்கு குட்டி மேஸ்திரி ஒரு சில அடியார்கள்லாம் பா வந்து வழிபட வழிபட ஒரு சிவ அடியார்கள்லாம் பார்த்து நான் சிவன் வெளியே வர ஆரம்பிச்சார். ஏன் காரணம்னா இவர் வந்து இந்த சிற்ப இந்த சிற்பம் வந்து இங்க இருக்கிற இந்த சிலாதாரம் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு கற்கள், சூரியகாந்த கற்கள். சிலையில வந்து சந்திரகாந்த கல், சூரியகாந்த கல், ஆண் கல், பெண் கல், அலிக்கல் இருக்கு. சந்திரகாந்த கல் வந்து குளுமை, அது பெண் பெண் அமைதியான சக்திக்கு தான் செய்வாங்க. காமாட்சி அம்மன் அது மாதிரி மதுரை. சூரியகாந்த கல்லாம் பார்த்தீங்கன்னா வீரபத்ரர், பைரவர் அது மாதிரி செய்வாங்க. ஏன்னா அது ஆக்ரோஷமான தெய்வம். இப்போ இந்த கல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கிரகிக்கக்கூடிய
இருக்காரு சரிங்களா? இல்ல அது இல்லைன்னு இல்ல, ரொம்ப கஷ்டத்துல வந்தா கூட அவர் கை தூக்கி கொடுத்துருக்காரு சரிங்களா? இவருக்கு ஒரு நல்ல இடம் அமைச்சா அதோட பெருமை வேற யாருக்குமே கிடையாது. என்னன்னா இவர் தவழ்ந்து வந்துகிறாரு சரிங்களா? யாராலையும் இந்த மாதிரி வர முடியாது. முழங்கால் போட்டு வந்துக்கிறார். அவர் பாதம் பாத்துக்கிறீங்களா? பார்க்க முடியாது. பாதம் ரெண்டும் பூமியில இருக்கே, முட்டி போட்டு வந்திருக்காரு. அதனால இவர் என்ன நினைச்சு நம்ம செய்யறோமோ கண்டிப்பா நிறைவேறுவாரு. அப்பா
ஆ.
இந்த வருஷம் இவ்வளவு இருக்குன்னா வர வருஷம் எல்லாம் இது பெருகிட்டே வருது. இதுல எந்த மாற்றமும் இல்லை. இவரை அசைக்கவும் முடியாது, நவுத்தவும் முடியாது. நைனா.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பைரவருக்கென்று தனி சன்னதி உள்ள நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூர்.
பைரவர் விசேஷம் நடந்துன்னு இருக்கு. அது என்ன விசேஷம், எதுக்காக நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். ம்
கார்த்திகை அஷ்டமி வந்து பைரவர் பிறந்து பிறந்த நாள், அதனால விசேஷம் இன்னைக்கு.
ம் ஆ ஆ
விரதம் இருக்கிறவங்க அஷ்டமிக்கு அஷ்டமிக்கு விரதம் இருக்கிறவங்க கார்த்திகையில இருந்து எடுக்கணும்.
ம் ம்
எடுத்தோம்னாக்கா அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
ம் ஆ இதை இந்த அம்மாவும் சொல்றாங்க.
அஷ்டமிக்கு விரதம் இருந்தாக்கா. இல்லை, இதான் முதல் தடவை வந்திருக்கேன்.
ஆ
அடுத்த தடவை வரணும்னு வேண்டிக்கிறேன் கடவுளை.
ம் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க என்கிட்ட விஷயம்.
ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கால பைரவரின் அருளாசி அனைவருக்கும் கிடைக்கவே இப்பதிவினை நேரடியாக சென்று மக்கள் நலன் கருதி பதிவு பதிவு செய்கின்றோம். எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருளும் கால பைரவர் அருளும் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணம். சண்முகா சரணம் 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 சரணம்.